பிரியமானவர்களே, இயேசுவின் நாமத்தினால் உங்களை வாழ்த்துகிறேன். 2 நாளாகமம் 14வது அதிகாரம் 7வது வசனம். அவன் யூதாவை நோக்கி, தேசம் நமக்கு முன்பாக அமர்ந்திருக்கையில் நாம் இந்த பட்டணங்களை கட்டி அவைகளுக்கு அலங்கங்கள், கோபுரங்கள், வாசல்கள் உண்டு பண்ணி தாழ்பால் போட்டு பலப்படுத்துவோமாக. நம்முடைய தேவனாகிய கர்த்தரை தேடினோம், தேடின பொழுது சுற்றிலும் நமக்கு இளைப்பாறுதலை கட்டளையிட்டார் என்றான். அப்படியே கட்டினார்கள், அவர்களுக்கு காரியம் வாய்த்தது. ஆண்டவரை தேடுவதில், தேவனை தேடுவதில், நேரத்தை கொடுப்பதில், கொஞ்ச நேரம் எடுத்து தினமும் தேவ சமூகத்தில் ஜெபிக்கிறதுல, தேவனுடைய வேதத்தை ஆசையாய் வாசிக்கிறதுல ஒரு ரகசியம் இருக்குதுங்க. தன்னுடைய ஜனங்களுக்கு ஆசா கற்பித்தான், தேவனாகிய கர்த்தரை தேடினோம், தேடின பொழுது சுற்றிலும் நமக்கு இளைப்பாறுதலை கட்டளையிட்டார். இன்னைக்கு இருக்கிற 24 மணி நேரம் எனக்கு பத்துறதில்ல, நான் ஓடிட்டே இருக்கிறேன், காலில் சக்கரத்தை மாட்டி ஓடிட்டே இருக்கிறேன். நீங்க ஓடிட்டே இருங்க, இளைப்பாறுதல் இல்லாம இருந்தால் எந்த காரியத்தை கட்டி நிலைநிறுத்த முடியாது. அப்படி இல்லைன்னா நான் எப்படி பாஸ்டர் சர்வை பண்ண போறேன்? கொஞ்சம் கொஞ்சம் நேரம் எடுத்து, ஒருவேளை உங்களுடைய காரியங்கள் நான் ரொம்ப நேரம், ஒரு நாளைக்கு அநேக நேரம் 12 hours 14 hours உழைக்கிற ஒரு மகனா மகளா நீங்க இருக்கலாம். ஆனால் கொஞ்ச நேரம் எடுத்து ஆண்டவருடைய சமூகத்துல நம்முடைய தேவனாகிய கர்த்தரை தேடினோம், தேடின பொழுது சுற்றிலும் நமக்கு இளைப்பாறுதலை கட்டளையிட்டார். உங்களுடைய நீங்க வேலை செய்கிற இடம், ஆபீஸ் இல்ல ஹாஸ்பிட்டல் இல்ல கம்பெனி, எந்த இடமா இருக்கலாம், எவ்வளவு பிஸி ஷெடியூலா இருக்கலாம், இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்க நீங்க எந்த தேசத்துல வேணாலும் இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கலாம். ஆனால் கொஞ்ச நேரம் எடுத்து தேவ சமூகத்துல ஆண்டவரை தேட உங்களை அர்ப்பணிக்கிற பொழுது, தேவ சமூகத்துல ஜெபிக்கும்படியா கொஞ்ச நேரத்தை வேதத்தை தினமும் வாசிக்கிற பழக்கத்துல வருகிற பொழுதுதான் உங்களுக்கு இளைப்பாறுதல் கடந்து வரும். அந்த இளைப்பாறுதல் கடந்து வருகிற பொழுது நீங்க காரியங்களை கட்ட ஆரம்பிச்சீங்கன்னா, உங்களுக்கு சொல்லுகிறேன் பாருங்க, இதுவரை நான் ரொம்ப ஓடுனேன், ரொம்ப சம்பாரிச்சேன், சேவ் பண்ணவே முடியலன்னு சொல்றீங்க பாருங்க. என்னால சேவ் பண்ண முடியல, ஏன் என்னால சேவ் பண்ண முடியல? உங்க இருதயம் கேட்கிற கேள்விக்கு ஒரே பதில் என்ன தெரியுங்களா? நீங்க கட்ட ஆரம்பிக்கிறீங்க, ஆனா இளைப்பாறுதல் இல்லை, தேவனை தேடுகிற அந்த நேரம் இல்லை. கொஞ்ச நேரம் எடுத்து தேவனை தேடி அவருடைய வார்த்தையை தேடி பிறகு நீங்க கட்ட ஆரம்பிங்க, அவர்களுக்கு காரியம் வாய்த்தது. எந்த இடத்துல சேவ் பண்ண முடியல, வருகிற காசெல்லாம் வட்டிக்கே போகுது, வருகிற காசெல்லாம் ஹாஸ்பிட்டலுக்கு போகுது, ஏன் இந்த காசு இப்படி லாயர் ஆபீஸ்ல கொண்டு போய் கொடுக்கிற, உங்க மனது ஏங்குது பாத்தீங்களா? என்ன காரியம் நல்லா யோசிச்சு பாருங்க. தேவனை தேடுகிறதுல அந்த நேரத்தை இன்வெஸ்ட் பண்றோமா?
நிறைய பேருக்கு தெரியுதுல்ல அந்த ரகசியம். ஆண்டவரை தேடுகிற நேரம் வேஸ்ட்டு நினைக்கிறாங்க. நான் உட்கார்ந்து என்னத்தை பைபிள் வாசிக்க, எதற்கு ஜெபம் பண்ண? It is an investment in God's presence. தேவனுடைய சமூகத்தில் மோசே 40 நாள் காத்திருந்த பொழுதுதான் தேவ ஜனங்களை எப்படி நடத்தணுங்கிறத ஆண்டவர் கற்றுக் கொடுத்தார். இன்றைக்கு நான் தேவ சமூகத்தில் காத்திருக்காம எப்படி குடும்பத்தை நடத்த முடியும்? தேவ சமூகத்தில் நேரம் எடுத்து வேதத்தின் ஆழத்துக்கு செல்லாம ஜீவனுள்ள வார்த்தைகளை முதலாவது நாம உட்கொள்ளாதபடி தேவனுடைய ஊழியத்தை எப்படி நடத்த முடியும்? தேவ சபையை நடத்தணும்னா அருமையான தேவ ஊழியர்களே, தேவ பாதத்துல காத்திருக்கிற நேரத்தின் முக்கியத்துவத்தை முதலாவது ஊழியக்காரர்கள் கடைபிடிக்கணும். தேவ சமூகத்துல காத்திருக்கணும். உங்களை சுற்றி இளைப்பாறுதல் வரும். நீங்க கட்ட ஆரம்பிப்பீங்க, கர்த்தர் காரியத்தை வாய்க்க செய்வார். வார்த்தையை கேட்குறீங்க, தயவு செய்து எந்த இடத்துலையும் உங்களை ரொம்ப ஃபோர்ஸ் பண்ணி ஸ்ட்ரெயின் பண்ணாதபடி நான் தேவனை தேடணும், தேவனை தேடுறதுக்கு என்னை அர்ப்பணிக்கிறேன். ஒருவேளை ரொம்ப கம்மியாக நீங்கள் தேவனை தேடிக்கொண்டிருக்கலாம். ஒருவேளை ஆண்டவர் உங்ககிட்ட இருந்து எதிர்பார்க்கிறது இன்னும் என் பாதத்தில் காத்திருக்கணும், இன்னும் உபவாசத்தோடு காத்திருக்கணும். தேவ சமூகத்தில் பாருங்க, தேவனுடைய திட்டத்தை நிறைவேற்றும்படியா பரிசுத்த ஆவியான தேவ சித்தத்தை இருதயத்தில் கொடுத்த பொழுது ஒரு சில மாதங்களுக்கு முன்பாக கர்த்தருடைய ஊழியத்தை மகிமையாய் மகிமையா தேவ ஆவியானுடைய சத்தத்தை கேட்டு அந்த பாதையில நடக்க என்னை அர்ப்பணித்த பொழுது நானே தேவ சமூகத்தில் அவரிடத்துல உடன்படிக்கையோடு அர்ப்பணித்தேன். புதிய ஆண்டுக்குள் கடந்து போகிறோம், உடன்படிக்கையோடு அர்ப்பணிக்கணும். ஒரு புதிய காரியத்தை செய்யும்படி ஆயத்தப்படுத்துகிறோம், உடன்படிக்கையோடு அர்ப்பணிக்கணும். இன்றைக்கு முடிவு செய்யுங்க, நான் கர்த்தரை இன்னும் அதிகமா தேட போறேன், என்னை சுற்றி இளைப்பாறுதல் இருக்கும், நான் கட்ட ஆரம்பிப்பேன், காரியத்தை துவங்குவேன், என் தேவன் காரியத்தை வாய்க்க செய்வார். இந்த வார்த்தையை கேட்டு 2 நாளாகமம் 14:7 படி காரியத்தை ஆரம்பிங்க. தேவ சமூகத்தில் ஆண்டவரை தேடும்படியா இன்னும் ஒப்பு கொடுங்க. உங்க எல்லா காரியத்தையும் தேவன் வாய்க்க செய்வார். God bless you.